வணக்கம். நமது நவகிரகங்கள் தொடர்பான தொடரின் இன்றைய வீடியோவாக இரண்டாவது கிரகமான சந்திரன் பற்றி பார்க்கவுள்ளோம். நமது பூமிக்கு மிக அருகில் இருக்கும் கோளான சந்திரன் சிவபெருமானின் ஜடாமுடியில் பிறை வடிவத்தில் காட்சி தருகின்றார். சூரியனுக்கு பிறகு மிகுந்த சக்தியும் ஆற்றலும் மிக்கவராக தன்மை மிகுந்த சந்திர பகவானை போற்றுகின்றோம். சந்திர பகவான் நமக்கு நீண்ட ஆயுளும் புகழும் நிம்மதியையும் அருளுகின்றார். இடது கண், தோல் நோய்கள், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் ஓர் உன்னத தெய்வமாக சந்திர பகவானை வணங்குகின்றோம். குறிப்பாக தாயின் நலனையும் சந்திரன் ஆட்சி செய்கின்றார். இத்தகைய சந்திர பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசித்தி பெற்ற கோவிலாக Thingaloor என்னும் கோவில் அமையப்பட்டுள்ளது.
கைலாசநாதர்
Thingaloor கும்பகோணத்தில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக கைலாசநாத பெருமானும் அவருடன் பெரிய நாயகி அம்மனும் உடனுறை பொழிகின்றார்கள். சந்திர பகவானுக்கென தனித்தனியாக சிறிய சந்நிதி அமைந்துள்ளது. தாயின் நலம், கண், தோல் நோய்களிலிருந்து விடுபட வேண்டும் என விரும்புபவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு விஜயம் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுகின்றார்கள். இங்கே பிரார்த்தனை செய்தால் கடுமையான பாம்பு கடிக்கு உட்பட்டு வரும் அன்பர்களது விஷத்தன்மையும் இறங்கி உயிர் காக்கப்படும் என்பது நம்பிக்கையாகும். சந்திர பகவானின் அருளால் மன அழுத்தங்கள் நீங்கி வாழ்வில் அமைதியும் கிட்டும். சந்திர பகவானுக்கு உகந்த வாரத்தின் நாளாக திங்கட்கிழமையும், துணைவி ரோகிணி, நவரத்னம் முத்து, தானியம் அரிசி, மலர் வெள்ளை அரளிப்பூ, மரம் பராசி மரம், வாகனமாக 10 குதிரைகளால் இழுக்கும் ரதம், நிறம் வெள்ளை.
சந்திர பகவானுக்குரிய எண் 2, சின்னம் சதுரம், ராசி கடக ராசி, மூலக்கூறு நீர். சந்திர பகவான் மற்றும் powrnami சிறப்பு பூஜைகள் என்னவென்பதனை இப்போது விரிவாக அறிந்து கொள்வோம். சந்திரன் பாற்கடலில் தோன்றியவர். இவர் வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு பலன்களை கொடுப்பவர். வளர்பிறையில் இவரது சக்தி மிகுதியாக காணப்படும். தேய்பிறையில் சந்திர பகவானின் அருள் சிறிது மந்தமாகவே தோன்றும். இவர் கடக ராசிக்கு தலைமை வகிக்கின்றார். திசையாக தென்கிழக்கு திசையும், அதிதேவதையாக ஜலம், பிரதி அதிதேவதையாக கௌரி தேவியும், நிறம் வெள்ளை, வாகனம் வெள்ளை குதிரை, தானியம் நெல், மலர் வெள்ளை அரளி, வஸ்திரம் வெள்ளை ஆடை, ரத்தினம் முத்து, அன்னமாக தயிர் சாதம். இவர் மனநிலையை கட்டுப்படுத்தும் கிரகம் என்றும் அமைதியை தருவார் என்றும் கூறப்படுகின்றது. சந்திர பகவானை வழிபட்டால் மனதிலே நிலையான அமைதியும் மன நிறைவும் குடும்பத்திலே ஒற்றுமையும் நலம் பெறலாம் என்பது சந்திர பகவான் வழிபாட்டிற்குரிய பலன்களாகும். சந்திர கிரகமும் நம் வாழ்க்கையும் எவ்வாறு பின்னி பிணைந்துள்ளது என்று இப்போது பார்க்கலாம். சந்திரன் நம் மனநிலையை, உணர்வுகளை, உறவுகளை நிர்வகிக்கின்ற சக்தி மிகுந்த கிரகமாகும். சந்திரன் வலுவாக இருந்தால் நமக்கு மன அமைதி மற்றும் உறவுகளிடையே அந்யோன்யமும் நலமும் உண்டாகும். சந்திரனின் பாதிப்புகள். சந்திர பகவான் பாதிப்பு அதிகமாக இருந்தால் மன அழுத்தம், குழப்பம், உறவுகளிடையே சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் சந்திர வழிபாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இப்பொழுது சந்திர பகவானை வழிபடும் முறையினை பார்க்கலாம். சந்திரனை எவ்வாறு வழிபடுவது சிறப்பானது என்று பார்க்கும் பொழுது, திங்கட்கிழமைகளில் வெள்ளை ஆடை அணிந்து பால், தயிர், வெள்ளை மலர்களுடன் சந்திரனை வணங்கலாம். ஓம் சோமாய நமக என்ற மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணி வழிபடுவதே சிறப்பானது ஆகும். சந்திர பகவானுக்குரிய சிறப்பான பூஜையாக powrnami poojai கருதப்படுகின்றது.
powrnami அன்று சந்திரன் சக்தி உச்ச நிலையில் இருக்கும். சந்திரனை நேரில் பார்த்து விரதம் இருந்து வழிபடுவது மன நிம்மதியையும் மன விருப்பங்களை நிறைவேற்றும் சக்தியினையும் தரும். powrnami தினத்தில் விரதம் இருந்து சுமங்கலி பூஜை செய்து வர மாங்கல்ய பலத்தையும் மாங்கல்ய பாக்கியத்தையும் தருவதாக இந்த விரதம் அமையும். திருமணமாகாத கன்னி பெண்கள் திருமணம் கைகூடி வர powrnami பூஜையினை விசேடமாக கடைபிடிப்பது நன்மை பயக்கும். powrnami தின விசேஷங்களாக சந்திரனின் அருளை பெறுவதற்கும் திங்கட்கிழமைகளிலே விரதம் இருந்தால் மாலை நேரத்தில் சந்திரனை வழிபட்டு தண்ணீர், பஞ்சாமிர்தம், பாயாசம் படைத்து வழிபடலாம். powrnami அன்று வெள்ளை நிற உணவுகள், பால், தயிர் மற்றும் வெள்ளை மலர்களுடனான பூஜையினை மேற்கொள்ள வேண்டும். சந்திரனை நோக்கி விருப்பங்களை மனதார கூறி powrnami தினத்திலே சுமங்கலி பெண்கள் thiruvizhakku Poojai செய்வது நற்பலன்களை தரும். சந்திர வழிபாட்டின் நன்மைகள். சந்திர வழிபாடு மன அமைதியையும் உறவுகளிடையே நல்லிணக்கத்தினையும் ஆழ்ந்த சிந்தனை ஆற்றலையும் தரும். சந்திர பகவானின் அருள் எப்போதும் நம்முடன் இருப்பதாக பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எமது விபாக்யா சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றி. அடுத்த கிரகமான செவ்வாய் கிரகத்துடன் மற்றொரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.